Kannan. பதிவு எண் 112. என் குலதெய்வம் பாப்பாத்தி அம்மன் பாடல். தாயே ஸ்ரீ பாப்பாத்தி அம்மாளே, தாயே ஸ்ரீ பாப்பாத்தி அம்மாளே, சிறுகுடியில் விட்டிருந்த அருள்புரியும் தாயே, சிறுகுடியில் விட்டிருந்த அருள் புரியும் தாயே, உன்னை நாடி வந்தோரை காப்பாயே, வளமும் நலமும் செல்வமும் தந்தருள்வாயே, உன்னை வந்தோரை காப்பாயே, வளமும் நலமும் செல்வமும் தந்தருள்வாயே. ஆடியில் உன்னை நாடி வருமோ சகல சௌபாக்கியம் தருவாயே, ஆடியில் உன்னை நாடி வருவோம் சகல சௌபாக்கியம் தருவாயே. தாயில் உன்வாசம் வந்து வணங்குவதோம், தாயின் உன்வாசல் வந்து வணங்குவோம், சீரும் சிறப்பாக வாழ்விப்பாய் எங்கள் குலதெய்வம் பாப்பாத்தி அம்மாவே, சீரும் சிறப்பாக வாழ்விப்பாய் எங்கள் குலதெய்வம் பாப்பாத்தி அம்மாளே.
ஏன் இப்ப எல்லாரும் இவன் 10 யார்கிட்ட பேசுனாலும் ஆமா, உனக்கு
மாவிளக்கு ஏற்றிடுவோம், அன்னதானம் செய்திடுவோம், வளங்களை வாரி வளர்க்கும் தாயவள் எங்கள் பாப்பாத்தி அம்மாளே.
அவனே அந்த ஆளு ரொம்ப.
நன்றி.